வார்த்தை மனுவுருவான இயேசு கிறிஸ்து நாம் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். இவ்வளவு நல்ல இயேசுவை, இறை வார்த்தையை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது வாழ்வு பெறுவீர்கள். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். நிலை வாழ்வை சுதந்தரித்துக் கொள்ளலாம். பிரியமானவர்களே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டுமானால் தூய ஆவியாலும் இறை வார்த்தையாலும் நிரப்பப்படுதல் மிக மிக அவசியம். ஆகவே இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானித்து அதனை வாழ்வாக்குங்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டுமானால் இறை வார்த்தையை வாசித்தே ஆக வேண்டும். தூய ஆவியாரின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இறை வார்த்தை உங்களுக்கு வாழ்வு தரும் ஆவியை கொடுக்க வல்லதாய் இருக்கிறது. இறை வார்த்தை உங்கள் ஆன்மாவை வாழ வைக்கக்கூடியதாகவும் நிலை வாழ்வை பெற்றுத்தர